வணக்கம். ஆகாஷ்வாணி மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வசுந்தரா முரளிதரன். தலைப்புச் செய்திகள். கிராமங்களில் தன்னாட்சியை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி கூறியுள்ளார். இந்தியா ஐரோப்பிய கூட்டமைப்பு இடையே உயர்நிலை பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் இன்று பெல்ஜியம் செல்கிறார். தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிகளுக்கு மொழியாக்கம் செய்யப்பட்ட முப்பது நூல்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று வெளியிட்டார். திருவையாற்றின் காவிரிக்கரையில் சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளுக்கு பஞ்சரத்ன கீர்த்தனைகளுடன் இசையஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்தியன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் ராங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை மலேசிய இணையை இன்று எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி ஸ்வமித்வா திட்டத்தின் கீழ் அறுபத்தி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட சொத்து அட்டைகளை இருநூற்று முப்பது மாவட்டங்களில் உள்ள ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களின் நில உரிமையாளர்களுக்கு இன்று வழங்கினார். காணொலி வாயிலாக நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர், கிராமங்களில் தன்னாட்சியை முன்னெடுத்து செல்ல தமது தலைமையிலான அரசு முனைப்புடன் செயல்படுவதாக எடுத்துரைத்தார். நாட்டில் உள்ள அனைத்து கிராமங்களின் நிலங்கள் ட்ரோன் மூலம் வரைபடமாக ஆவணப்படுத்தப்பட்டு கிராம மக்களின் கைகளில் அதற்கான சொத்துரிமை அட்டைகள் வழங்கப்படும் என்று கூறினார். ஸ்வமித்வா திட்டத்தின் சொத்துரிமை அட்டைகள் திட்டத்தின் மூலம் கிராம வளர்ச்சி வெகுவாக மேம்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். ஊரக பொருளாதாரத்திற்கு இந்த தினம் இன்றியமையாதது என்று கூறிய பிரதமர், நாட்டில் உள்ள கிராமங்கள் இந்த திட்டத்தினால் பெரிதும் பயனடையும் என்று எடுத்துரைத்தார். இந்த திட்டத்தின் கீழ் ராஜஸ்தான் மாநிலம் ஸ்ரீ கங்கா நகரை சேர்ந்த பயனாளியுடன் பிரதமர் கலந்துரையாடினார். முன்னதாக கிராமப்புற நில மின்னணு மயமாக்கல் நடவடிக்கைகளால் நாட்டின் எதிர்கால வேளாண்மை உத்வேகம் பெறுவது தொடர்பான மைகவ் இந்தியா சமூக வலைதள பதிவை பகிர்ந்த பிரதமர், கிராமப்புற மேலாண்மையில் வெளிப்படைத்தன்மை, அணுகுமுறை, அதிகாரமளித்தல் போன்றவை முன்னெடுத்து செல்லப்படுவதை சுட்டிக்காட்டினார். நாட்டின் ஊரக பகுதிகளுக்கு தொழில்நுட்பமும் நல்லாட்சியும் உறுதி செய்யப்பட்டு ஆளுமை வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார். ஊரக பகுதியில் உள்ள நில உரிமையாளர்களுக்கு சொத்து சார்ந்த உரிமைகள் லகுவாக்கப்பட்டு தடையில்லா எதிர்கால பண்ணை நடவடிக்கைகள் உறுதி செய்யப்பட்டிருப்பதாக அச்சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் நூற்றி பதினெட்டாவது முறையாக நாளை காலை பதினோரு மணிக்கு உரையாற்றுகிறார். தூர்தர்ஷன், பிரதமர் அலுவலக யூடியூப் அலைவரிசைகளிலும் இந்த நிகழ்ச்சி நேரடி ஒலிபரப்பு செய்யப்படும். தொடர்ந்து காலை பதினொன்றரை மணிக்கும் இரவு எட்டு மணிக்கும் இதன் மொழியாக்கம் இடம்பெறும். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் வரும் முப்பத்தி ஓராம் தேதி தொடங்குகிறது. இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் இது என்பதால் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்தில் அன்று உரையாற்றுகிறார். வரும் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான பொது பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்கிறார். பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் பகுதி வரும் முப்பத்தி ஓராம் தேதி முதல் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி வரையிலும், இரண்டாவது பகுதி மார்ச் பத்தாம் தேதி முதல் ஏப்ரல் நான்காம் தேதி வரையிலும் நடைபெறுகிறது.
மத்திய வர்த்தகம் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் மூன்று நாள் பயணமாக இன்று பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸ் செல்கிறார். ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் மேரோஸ் ஜெப்கோவிக்கை சந்தித்து இந்திய ஐரோப்பிய கூட்டமைப்பு இடையே தடையில்லா வர்த்தகம் உள்ளிட்ட உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை அவர் மேற்கொள்கிறார். வங்கி வாடிக்கையாளர்களின் வைப்புத்தொகை கணக்குகள் மற்றும் பாதுகாப்பு பெட்டகங்களுக்கு நியமன வாரிசுதாரர்களின் பெயர்களை உறுதி செய்ய இந்திய ரிசர்வ் வங்கி வங்கிகளை அறிவுறுத்தியுள்ளது. பல வங்கி கணக்குகளுக்கு வாரிசுதாரர்கள் நியமனம் செய்யப்படவில்லை என்று சுட்டிக்காட்டியுள்ள ரிசர்வ் வங்கி இடையூறுகளையும் சிக்கல்களையும் களைய இந்த நடவடிக்கை அவசியமானதாக சுட்டிக்காட்டியுள்ளது. சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவில் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் பதிப்பித்த எழுபத்தைந்து நூல்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று வெளியிட்டார். தமிழிலிருந்து பிற மொழிகளுக்கு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட முப்பது நூல்களையும் முதலமைச்சர் வெளியிட்டார். இந்த புத்தக திருவிழாவில் அறுபத்தி ஐந்து நாடுகளை சேர்ந்த எழுத்தாளர்கள், பதிப்பாளர்கள் பங்கேற்றனர். சென்னை நந்தம்பாக்கத்தில் கடந்த பதினாறாம் தேதி தொடங்கிய இந்த புத்தக திருவிழா இன்றுடன் நிறைவடைகிறது. டெல்லியில் எழுபது சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறும் ஒரே கட்ட வாக்குப்பதிவிற்கான வேட்புமனு பரிசீலனை இன்று நடைபெறுகிறது. இத்துடன் ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதிக்கு அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறும் இடைத்தேர்தலுக்கான வேட்புமனுக்களும் இன்று பரிசீலிக்கப்படுகின்றன. இந்த தேர்தலில் போட்டியிட திமுக, நாம் தமிழர் கட்சி மற்றும் சுயேட்சைகள் என ஐம்பத்தி எட்டு பேர் மனுக்கள் தாக்கல் செய்துள்ளனர். மனுக்களை திரும்பப் பெற வரும் இருபதாம் தேதி கடைசி நாளாகும். இதனிடையே ஈரோட்டில் தேர்தல் விதிமீறல் தொடர்பாக ஐந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட பனிரெண்டு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் ஈரோடு மாநகராட்சி ஆணையரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான திரு மணீஷ் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் கடற்கரையில் கடல் அரிப்பு காரணங்கள் தொடர்பான ஆய்வு இன்று நடைபெற்றது. அமைச்சர்கள் திரு சேகர் பாபு, திரு அனிதா ராதாகிருஷ்ணன், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கே இளம்பகவத் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. திருவையாறு சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளின் நூற்றி எழுபத்தெட்டாவது ஆராதனை விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பஞ்சரத்ன கீர்த்தனைகள் இசைத்தல் இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. கர்நாடக இசை மும்மூர்த்திகளில் ஒருவரான சத்குரு ஸ்ரீ தியாகராஜர் முக்தியடைந்த புஷ்ய பகுள பஞ்சமி தினமான இன்று திருவையாறு காவிரிக்கரையில் தியாகையரின் சமாதி முன்பு இசை வல்லுநர்கள் சுதா ரகுநாதன், மகதி உள்ளிட்டோர் பஞ்சரத்ன கீர்த்தனைகள் பாடி தியாகராஜருக்கு இசை அஞ்சலி செலுத்தினர். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
திருவையாறு காவிரி ஆற்றங்கரையில் தியாகராஜர் சமாதி முன்பு அமைக்கப்பட்டுள்ள மாபெரும் பந்தலில் இசைக்கலைஞர்கள், இசை பிரியர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ தியாகராஜரின் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை ஒரு சேர ஒரே ராகத்தில் பாடி அஞ்சலி செலுத்தினர். மங்கள இசையுடன் தொடங்கிய இந்த நிகழ்வில் புல்லாங்குழல் இசையை தொடர்ந்து முதல் பாடலாக நாட்டை ராகம் ஆதி தாளத்தில் அமையப்பெற்ற ஜெகதானந்த காரகா என்ற பாடல் பாடப்பட்டது.
அப்பொழுது ஸ்ரீ தியாகராஜரின் திருவுருவ சிலைக்கு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக அவர் வாழ்ந்து மறைந்த திருமஞ்சன வீதியில் உஞ்சவிருத்தி உற்சவம் நடைபெற்றது. தஞ்சாவூரிலிருந்து ஆர் நந்தகோபால்.
பொதுவுடைமை சிற்பி என போற்றப்படும் சுதந்திர போராட்ட தியாகி ஜீவானந்தத்தின் அறுபத்தி இரண்டாவது நினைவு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் அவரது மணி மண்டபத்தில் அமைந்துள்ள திருவுருவ சிலைக்கு ஆட்சித்தலைவர் திருமதி அழகு மீனா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கன்னியாகுமரியில் சுவாமி விவேகானந்தர் நினைவுப்பாறை, திருவள்ளுவர் சிலை ஆகியவற்றுக்கான படகு சேவை சூறைக்காற்று காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. மறு அறிவிப்பு வரும் வரை படகு சேவை இயங்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச பலூன் திருவிழா மதுரையில் இன்று தொடங்குகிறது. தமிழக அரசும் சுற்றுலாத்துறையும் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இந்த விழா சென்னை, கோவைக்கு அடுத்தபடியாக மதுரையில் நடைபெறுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதத்தில் தமிழகத்தில் சர்வதேச பலூன் திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. பத்தாவது ஆண்டாக நடத்தப்படும் பலூன் திருவிழா சென்னை, கோவையை தொடர்ந்து இன்றும் நாளையும் மதுரையில் நடத்தப்படுகிறது. கீழக்கரையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு அரங்கில் நடைபெறும் இவ்விழாவில் England, Australia, Brazil, Japan, Thailand உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் இருந்தும் ஹாட் ஏர் என்று சொல்லக்கூடிய வெப்பக்காற்று பலூன்கள் பறக்கவிடப்பட உள்ளன. விழாவையொட்டி பொதுமக்கள், சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் கிராமிய பல்சுவை கலை நிகழ்ச்சிகளும் முற்றிலும் புதுமையான அடுக்கு கரகம் நிகழ்ச்சி போன்றவை நடத்தப்படுகிறது என இதில் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் கலந்து கொள்வார்கள் என்றும் சுற்றுலாத்துறை தெரிவித்துள்ளது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அருகே பொன்னேரியில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த ஐநூறு காளைகளை அடக்க நானூறுக்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் களத்தில் உள்ளனர். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நாமக்கல் மாவட்டம் எருமப்பட்டி அடுத்த பொன்னேரியில் பொங்கல் பண்டிகையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டி இன்று காலை தொடங்கி நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் நாமக்கல், சேலம், ஆத்தூர், கெங்கவல்லி, திருச்சி, புதுக்கோட்டை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐநூற்று அறுபது காளைகள் அழைத்து வரப்பட்டன. காளைகளை அடக்குவதற்கு நானூறு மாடுபிடி வீரர்கள் தங்கள் பெயர்களை பதிவு செய்து இப்போட்டியில் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் குத்துவிளக்கு, தங்கம், வெள்ளி, சைக்கிள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுப் பொருட்கள் வழங்கப்பட்டன. நாமக்கல், திருச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகை தந்த ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை பார்வையிட்டனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
திருச்சி நவலூர் குட்டப்பட்டில் நடைபெறும் மற்றொரு ஜல்லிக்கட்டு போட்டியில் எழுநூறு காளைகளை அடக்க ஐநூறு மாடுபிடி வீரர்கள் களமிறங்கியுள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்திலிருந்து சென்னை எழும்பூருக்கு நாளை பொங்கல் சிறப்பு ரயில் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. பெரம்பலூர் மாவட்டத்தில் வேலைவாய்ப்பற்றோருக்கான உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெற விரும்புவோர் அடுத்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க ஆட்சித்தலைவர் திருமதி கிரேஸ் பச்சாவு அறிவுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் கூடுதலாக பதினெட்டு இடங்களில் நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்க ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் உத்தரவிட்டுள்ளார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
புதுடெல்லியில் நடைபெறும் இந்தியன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் இந்தியாவின் ராங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை மலேசிய இணையை இன்று மாலை எதிர்கொள்கிறது. காலிறுதியில் இந்த இணை தென்கொரியா இணையை இருபத்தி ஒன்று பத்து, இருபத்தி ஒன்று பதினேழு என்ற செட்களில் தோற்கடித்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கிராமங்களில் தன்னாட்சியை உறுதி செய்யும் நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியா ஐரோப்பிய கூட்டமைப்பு இடையே உயர்நிலை பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள மத்திய வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் இன்று பெல்ஜியம் செல்கிறார். தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிகளுக்கு மொழியாக்கம் செய்யப்பட்ட முப்பது நூல்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று வெளியிட்டார். திருவையாற்றின் காவிரி கரையில் சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளுக்கு பஞ்சரத்ன கீர்த்தனைகளுடன் இசை அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்தியன் ஓபன் பேட்மிண்டன் ஆடவர் இரட்டையர் அரையிறுதியில் ராங்கி ரெட்டி சிராக் ஷெட்டி இணை மலேசிய இணையை இன்று எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.